ஒரே நாளில் தொடக்க உரை, முடிவுரை எழுதிய விஜய், இது சும்மா ட்ரெய்லர் தான், இனிதான் இருக்கு கச்சேரி. ஒரு பக்கம் விஜய் சினிமாவிலும் அரசியலிலும் செம்ம பிஸியாக இருந்து வருகிறார். இந்நிலையில்தான் இன்று நடந்த பூமி பூஜை விழா அதிகாலையிலேயே நடைபெற்ற நிலையில் விஜய் குறித்து வெவ்வேறு தகவல் பல்வேறு விதமாக வெளியே வந்த வண்ணம் உள்ளது. நடிகர் விஜய் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத முன்னணி ஸ்டாராக வலம் வருகிறார். இவர் கடந்த ஏப்ரல் மாதம் அரசியலில் இறங்குவதாக அறிவிப்பை வெளியிட்டார். அரசியலுக்கு வந்தாலும் சினிமா மோகம் விட்டுவிடாமல் படத்தின் ப்ரமோஷன் போன்று ஒவ்வொரு அப்டேட்டாக அரசியலிலும் கொடுத்து வருகிறார். விஜயின் அரசியல் வருகைக்கு வரவேற்பு ரசிகர்களிடமும் அரசியல் தலைவர்களிடமும் இருந்தாலும் அரசியல் பார்வையாளர்கள் முதலில் விஜய் ஒரு செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கட்டும் என்று கேள்விகளாக எழுப்பி வருகின்றனர். விஜயின் அரசியல் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆரம்பத்தில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக விஜய் வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விஜய் பெரியார் பிறந்த நாளுக்கு பெரியார் திடலுக்கு சென்று மரியாதை செலுத்தியது இன்றும் விமர்சனமாக பேசப்பட்டு வருகிறது. ஏற்கனவே விஜய் அறிமுகப்படுத்திய கொடிச்சின்னம் தொடர்பாக தமிழக அரசியலில் பெரும் விமர்சனமாக பார்க்கப்பட்டது. இந்த சச்சரவு முடிந்தவுடன் விஜய் மக்களுக்கு தனது அரசியல் தொடர்பான கருத்துக்களை மாநாடு மூலம் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விக்கிரவாண்டியில் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரம் காட்டப்பட்ட போது காவல்துறை சார்பில் இருந்து இருபத்தி ஓரு விதமான கேள்விகள் எழுப்பியதை தொடர்ந்து மாநாடு தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இதனாலேயே விஜய் மக்களுக்கு எப்படி நன்மை செய்வார், ஒரு மாநாட்டை ஒழுங்காக நடத்த முடியவில்லை என்ற விமர்சனமும் வைக்கப்பட்டது. இந்நிலையில்தான் இன்று மாநாட்டுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் ஐம்பது அடி உயரம், எண்ணூறு அடி அகலத்தில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை போன்ற முகப்பு அமைக்க திட்டம் போட்டுள்ளது. மாநாட்டு திடலுக்கு மொத்தம் இருபது வழிகள், அதில் பத்து உள்ளே வரும் பாதை, பத்து வெளியேறும் பாதையும், எண்பது ஏக்கர் பரப்பளவு இடத்தில் உள்ள ஆறு கிணறுகள் மூடப்படுகின்றன என்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்ற விழாவில் விஜயின் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆனால் இந்த விழாவில் முக்கிய நபரான தலைவர் விஜயே பங்கேற்கவில்லை. விசாரித்ததில் விஜய் தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தின் பூஜைக்கு சென்றுவிட்டார் என்று கூறப்படுகிறது. விஜய் கோட் படத்தின் பிறகு முழு அரசியலில் இறங்குவேன் என சொல்லியும் முழுமையாக அரசியலுக்கு வராமல் பொதுச் செயலாளர் pussy ஆனந்த் மட்டுமே பொதுவெளியில் பேசி வருகிறார். இதனால் விஜய் இன்னும் சினிமா என்று படத்தின் பின்னாடியே செல்கிறார் என்றும் மக்கள் மீது அக்கறை வரவில்லை, இவரெல்லாம் ஒரு தலைவரா என்றும் கேள்விகளை அடுக்கி வருகின்றனர். விஜய் மாற்றத்தை கொடுக்க வருவார் என்று எதிர்பார்த்தால் விஜய் முதல் வேலை சினிமா என்றும் ஒரே நாளில் தன்னுடைய சினிமா வாழ்க்கைக்கு புள்ளி வைத்தும் மாநாடு பூமி பூஜை மூலமும் அரசியலில் தொடக்க உரையை எழுதியிருக்கிறார் என்று சினிமா வட்டாரத்தில் பேசப்படுகிறது. எதிர்க்கட்சியினரோ பேசாமல் எங்கள் கட்சியில் சேர்ந்து கொள்ளலாம், எதற்காக விஜய் கட்சி ஆரம்பித்தார் என நக்கல் செய்தும் வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.